கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்நாள் உங்களை சந்திப்பதில் மட்டெல்லாம் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கடந்த மாதம் முழுதும் கர்த்தர் நம்மை கண்மணி போல பாதுகாத்தார். ஜீவ சுகம் பலந்து நம்மை நடத்தினார். என் ஆவியை உங்களுக்குள் வைப்பேன் என்று சொன்ன அவர் அவருடைய ஆவியை நமக்குள் வைத்து உயிரிழந்து நடக்கச் செய்த தேவனுக்கு நன்றி செலுத்துவோமே, நன்றி செலுத்துவோமே. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி ஒருமை துதிக்கிறோம். கடந்த மாதம் முழுவதும் எங்களை தாங்கி தப்புவித்து உங்களுடைய ஆவி எங்களுக்குள் வைத்து உயிரிடை செய்து எங்களை நடத்தி வந்த மேலான கிருபையை நாங்கள் நினைக்கிறோம்ப்பா. அந்த மேலான தெய்வம் நம்ம நினைத்து உங்கள் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். இந்த கிருபையும் இரக்கத்துக்காக நன்றி. இம்மட்டும் கொடுத்த சுகபலக்காக சோத்திரம் ஆண்டவரே. தீங்கு எங்களை துக்கப்படுத்தாதபடி காத்தடுத்த மேலான கிருபைக்காக நாங்கள் சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். நாளும் கர்த்தருடைய பாதுகாப்பு நம்மோடு இருக்கும் என்று கர்த்தர் சொல் கூறுகிறார். இந்த மாதத்திலும் அவருடைய பாதுகாப்பு நம்மோடு இருக்கும் என்று கர்த்தர் கூறுகிறார். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பத்து சொல்கிறது, ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. ஆமென். பொல்லாப்பு நமக்கு நேரிடாது, வாதை அணுகாதபடி கர்த்தர் நம்முடைய நம்மை ஒவ்வொருவரையும் பாதுகாக்க சித்தமுள்ளவராக இருக்கிறார். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்றுக்கு நாம் பார்ப்போமானால் அதில் பாதுகாப்பின் வாக்கு தத்த வாக்கு பாதுகாப்பின் வசனங்கள் உண்டு, வாக்குத்தத்த வசனங்கள் உண்டு, நம்முடைய உரிமைகள் சொல்லப்பட்டுள்ளது. மூன்று காரியமும் சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று வசனங்களில் ஒன்று முதல் பதினாறு வரை உள்ள வசனங்களில் நம்முடைய பாதுகாப்புக்காகவும் நம்முடைய வாக்குத்தத்தங்களும் நம் உரிமைகளும் அது சொல்லப்பட்டுள்ளது. அல்லேலூயா. அதாவது நமக்கு தீங்கு நடக்காது, நன்மைகள் நடக்கும். நம் கூடாரத்தை அணுகாது, நெருங்காது. அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் வாழ்ந்தபோது எ ஆமென் எகிப்தில் இருந்தவர்களுக்கெல்லாம் எகிப்தியர்களுக்கு வீட்டில் வாதை உண்டாயிற்று, தலைப்பேறு அழிவு உண்டாயிற்று. ஆனால் எகிப்தில் இருந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய பாதுகாப்பு குடும்பங்கள் பாதுகாக்கப்பட்டது. எந்த கூக்குரலும் இல்லை, அங்கு சமாதானம் இருந்தது, சந்தோஷம் இருந்தது என்று வேதத்தில் வாசிக்கிறோம். கவனமாய் நம்முடைய வாழ்வு துன்பம் வராது என்பது அல்ல, எவ்வித சூழ்நிலையிலும் கர்த்தரின் பராமரிப்பு பாதுகாப்பு நம்மோடு இருக்கும் என்று நமக்கு வாக்கு கொடுக்கிறார். சங்கீதம் முப்பத்தொன்று பத்தொன்பது சொல்கிறேன், நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாய் இருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலிருந்தும் நின்று அவனை விடுவிப்பார். துன்பங்கள் அநேகம் வரும், ஆனாலும் நமக்கு ஒரு பாதுகாப்பு உண்டு, நமக்கு ஒரு பராமரிப்பு உண்டு, நமக்கு ஒரு சுகம் உண்டு. ஏன் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அடுத்த வசனம் சொல்லுது பாருங்க, முப்பத்தி ஏழு சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தொம்பது நாற்பது சொல்லு, இக்கட்டு காலத்தில் அவரை அவர்கள் அடைக்கலம். நம்முடைய இக்கட்டு காலத்தில் அவர் நமக்கு அடைக்கலமாக இருந்து நம்மை நடத்துவாராம். ஏனென்றால் அடுத்த வசனம் சொல்கிறது, அவர்கள் அவரை நம்பியிருக்கிறபடியால் நீங்களும் நானும் இயேசுவை நம்பி இருக்கிறபடியால், கர்த்தரை நம்பி இருக்கிறபடியால் தான் நமக்கு ஒரு கேடு வராது. நம்மை பாதுகாப்பு பாதுகாத்து நம்மை நடத்துவதாக வாக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. பாதுகாப்புக்குரிய காரியங்கள் என்னவென்று நாம் பார்ப்போமானால், சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ஒன்பது சொல்கிறது, உன்னதமான கர்த்தரை உனக்கு தாபரமாய் கொண்டாய். அதாவது தாபரமாய் என்பது, தாபரம் என்பது அவருக்குள் உறுதியாய் வேரூன்றி இருப்பது. அதாவது இயேசுவை இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு தேவ பிரசன்னத்தில் நாம் வாழ்வதுதான் அந்த தாபரம். அவரோடு அவரோட அவரை ஏற்றுக்கொண்டு அவருக்குள் இருந்து அவரோடு வாழ்வதுதான் தாவரம். வேரூன்றி இருப்பது, உடைய உறுதியாக இருப்பது, அவர் இணைந்திருப்பது தாபரம். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ஒன்று சொல்கிறது, உன்னதமான மறைவிருக்கிறவன் சர்வ வல்லவர் நிழலிலே தங்குவான் என்று சொல்லி, உன்னதமானவராகிய இயேசு கிறிஸ்துவின் மறைவில் நீங்கள் நாங்கள் இருப்பது அவர் யாருடைய கமே கர்த்தருடைய மறைவில் தங்குவோம் என்று சொல்லி, கிறிஸ்துவுக்குள் இருப்பது இயேசு நாமம், இயேசு பலத்த துர்கம், நீதிமான் ஓடி சுகமாயிருப்பான். நாமத்துக்குள் நீங்கள் நான் இருப்பதால் சர்வல்லவராகிய கர்த்தர் நிழல் பாதுகாப்பாக இருப்பது அது நமக்கு கிடைத்த பெரும்பாக்கியம். உங்களுக்கு என்ன கிடைத்த அந்த பெரும்பாக்கியம், உன்னதமான மறைவில் நம்மை வைத்து சர்வல்லவர் நம்மை பாதுகாப்பது நமக்கு கிடைத்த பெரும் பெரும்பாக்கியமாக கருதுவோம். எஸ் ஐம்பத்தி ரெண்டு பதிமூணு சொல்லுது, இதோ என் தாசன் ஞானமாய் நடப்பார், அவர் உயர்த்தப்பட்டு மேன்மையும் மகா உன்னதமாய் இருப்பார் சொல்லி. உன்னதமானவர் வாழும் பாக்கியத்தை லூசிபர் இழந்தான். அன்று அவரோடு வாழ்ந்தவன், ஆனால் அந்த பேற்றை அவன் இழந்தான். அவன் இழந்தபடியால் தான் அந்த அது நமக்கு உரித்தாயிற்று. லூசிபர் இழந்தபடியால் தான் அது நமக்கு உரித்தாயிற்று. அல்லேலூயா. ஏசாயா பதினான்கு பதினான்கு சொல்லுது, நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்கள் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்று நீ உன் இதயத்தில் சொன்னாயே. அதாவது உன்னதமானவருக்கு மேலாக போக வேண்டும் என்ற மேட்டிமை எண்ணம் லூசிபருக்கு உண்டாயிற்று. ஆகவே தான் அவன் தாழ்த்தப்பட்டு விழுந்து போனான். அவன் தாழ்த்தப்பட்டு விழுந்து போனபடியால் நாம் நாம் நம்முடைய நமக்கு அந்த பாக்கியம் கிடைத்தது, நமக்கு அந்த பேறு கிடைத்தது. ஆகவே நாம் அவரை பற்றி கொள்ளும் போது நம் கூடாரத்தில் வாதை அணுகாதபடியும் பொல்லாப்பு வராதபடியும் நல்ல நல்ல தந்தை நம்மை பாதுகாப்பு நடத்துவார். ஆகவே நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன? ஒன்று, யாக்கோபு நான்கு பத்து சொல்லுகிறது, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள். ஒன்றாவது நாம் நம்மை நாம் தாழ்த்த வேண்டும், நம்மை தாழ்த்தி கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும். ரெண்டாவது ஒன்று பேதுரு நான்கு பதினாறு சொல்லுது, நான் பரிசுத்தராகியால் நீங்களும் பரிசுத்தராக இருங்கள் என்று. ரெண்டாவது காரியம், நீங்கள் நானும் ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும். முதலாவது நம்மை தாழ்த்த வேண்டும், ரெண்டாவது ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும். மூன்றாவது ஒன்று பேதுரு ஒன்று ஒன்பது சொல்லுது, உங்கள் விசுவாசத்தின் பலனாகிய ஆத்தும படைகிறீர்கள். மூன்றாவது காரியம் நம் விசுவாசம். நம்முடைய விசுவாசம் உறுதியாக இருக்க வேண்டும். கர்த்தர் மேலே கர்த்தர் மேலே விசுவாசம் வைத்து வைக்கும்போது நமக்கு ஒரு ஆத்ம ரட்சிப்பு உண்டாகும். அந்த ஆத்ம ரட்சிப்பு அடையும் போதுதான் ஆமே அடைவோம். ஆமே யாக்கோபு நான்கு எட்டு சொல்லி தேவனிடத்தில் சேருங்கள் என்று சொல்லி அப்போ நாம் அந்த ஆத்ம ரட்சிப்பு அடையும் போது அவரோடு சேர்ந்து கொள்வோம். அப்போ அவரோடு சேர்ந்து கொள்ள வேண்டுமானால் ஆத்ம ரட்சிப்பு அடைய வேண்டும். ஆகவேதான் தாபரமான ஒரு வாழ்க்கை அவரோடு இணைந்து வாழும்போது அது அவர் நம்மை உயர்த்துவார், நம்மை பாதுகாப்பார், தீங்கு துக்கப்படுத்தாதபடி நம்மை நடத்துவார். அவருடைய பாதுகாப்பு கரம் கூட இருக்கும், சத்துரு தொடாதபடி விசேஷ வேலி வைத்து நம்மை பாதுகாப்பாராக. அல்லேலூயா. ஜெபிப்போமே. சோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஓடுமை துதிக்கிறோம். தகப்பனே, உமக்கு நன்றி. கடந்த மாதம் முழுவதும் பாதுகாத்த தெய்வம் இந்த மாதம் பாதுகாப்பேன் என்று எங்களை வாக்கு கொடுத்தீர். உமக்கு நன்றி. வாக்கு தத்தங்கள் நிறைவேறும்படியாய் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. பாதை அணுகாதபடி, பொல்லாப்பு நேராதபடி, தீங்கு திக்க துக்கப்படுத்தாவே உம்முடைய கிருபை எங்கள் தாங்கட்டும், உம்முடைய கிருபை தப்புவிக்கட்டும். உம்முடைய கரங்கள் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. சபையில் வர அத்தனை விசுவாசிகளை ஒப்புக் கொடுக்கிறோம், ஊழிய குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கிறோம், கிராமத்தை ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. கிராமத்துக்கும் சேமம் உண்டாக, கிராமத்தோடு பாதுகாப்பு உண்டாக, தேசத்தை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவர். தேசத்தோடு பாதுகாப்பு உண்டாகட்டும். தேசத்தில் ஒரு ஆமே தேசத்தில் ஒரு ஒரு பாதுகாப்பு உண்டாகட்டும் ஐயா. தேசத்தையும் கொடுக்கிறோம், குடும்பங்களையும் கொடுக்கிறோம். ஒவ்வொரு குடும்பங்களும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. குடும்பங்களுக்குள் உம்முடைய கரம் நீட்டப்பட்டும், ஒவ்வொரு குடும்பங்களுக்குள் உம்முடைய கரம் நீக்க நீட்டப்பட்டும், ஒவ்வொரு ஆத்துமாக்களுக்குள்ளும் உம்முடைய கரம் நீக்கப்பட்டும். நாங்கள் எங்களை தாழ்த்தி நம்மோடு விசுவாசத்தை வைத்துக்கொண்டு தகப்பன் எங்களை தாழ்த்தி விசுவாசத்தை வைத்துக்கொண்டு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ எங்கள் கிருபைதாரும் அனுக்கிரகம் உண்டாகட்டும். உமது கரம் தாங்கட்டும் தகப்பனே. தகப்பனே உமக்கு சோத்திரம். இதை பொறுப்படுத்திக்கொள்ளும், வழிநடத்தும். எங்கள் மீட்பர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பரமபிதாவே, ஆமேன். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.